அச்சோ Aravind, பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்கடா, மறந்துட்டேன். போய் வாங்கிட்டு வந்துட்டா.
சரி போ போ. சொல்லுக்கா.
Aravind, ரிப்போர்ட் வந்துடுச்சுடா. பிரச்சனை உனக்கு இல்லை, மதுவுக்கு தான்.
அவளுக்கா?
இமீடியட்டாக நான் சொல்கிற இடத்துக்கு கிளம்பி போ.
ஏய் Aravind, பிரசாதமே தீர்ந்து போச்சுடா. ஏய் ஏன்டா அழுகுற?
நான் சொன்ன ஒரு இடத்துக்கு போலாமா?
எங்கடா?
நான் சொல்கிறேன், போகும்போது போயிட்டு போயிடலாமா?
கடவுள் கொடுக்குற மிகப்பெரிய வரப்பிரசாதம் குழந்தைங்க தாங்க. ஸோ உங்களுக்கும் உங்க சார்ந்தவங்களுக்கும் அதுல ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா Kallakurichi Aravind ஐவிஎஃப்ல குழந்தைகள் தின ஆஃபரா கேம்பெயின் நடத்திட்டு இருக்காங்க. இந்த கேம்பெயின்ல ஐயுஐ ட்ரீட்மெண்ட் ஃப்ரீயாவே பண்றாங்க. வெறும் அறுபத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. மேலும் செமன் டெஸ்ட், ஸ்கேனு, கன்சல்டேஷன் இது எல்லாமே ஃப்ரீயாவே பண்ண போறாங்க. இந்த ஆஃபர்லாம் நவம்பர் தேர்ட்டி வரைக்கும் தாங்க பண்றாங்க. இந்த வீடியோவை யாருக்கு பயனுள்ளதா இருக்கோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி கள்ளக்குறிச்சி துருவம் ரோடு கருப்பட்டி காஃபி பக்கத்திலே இருக்கக்கூடிய Aravind ஐவிஎஃப் விசிட் பண்ண சொல்லுங்க. மேற்கொண்டு டீடைல்ஸ்க்கு ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.